Hi friends, welcome to தகவல் பலகை. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தகவல், என் குடும்பத்தில் யாருடைய பேருமே 2002 பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா இப்போ இந்த ஃபார்மை நான் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ற சந்தேகம் இருக்கிறவங்களுக்கும், அதே சமயத்தில் இந்த ஃபார்மினுடைய பின்பக்கம் பேக் சைடில் இந்திய தேர்தல் ஆணையம் சில முக்கியமான தகவல்களை கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக பேச போகிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்பர் 1ன்னு போட்டிருக்கிற அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் நாம் எல்லாருமே கட்டாயம் ஃபில் பண்ணி தான் ஆகணும். இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த்து. அடுத்தது ஆதார் எண் கேட்குறாங்க. இதை நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம விடுறதுனாலும் விட்டுறலாம், கட்டாயம் கிடையாது. அடுத்தது கைபேசி எண், மொபைல் நம்பர் கேட்குறாங்க. நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. அதுக்கு கீழே அப்பாவினுடைய பெயர் கேட்குறாங்க, அதை கொடுத்துருங்க. அதுக்கு கீழே அப்பாவினுடைய தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கேட்குறாங்க, அந்த நம்பர் கேட்குறாங்க, அந்த நம்பரை என்ட்ரி பண்ணுங்க. ஒருவேளை இப்போ அப்பா உயிரோடு இல்லை அப்படின்னா அவருடைய பேரை மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும், அந்த ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்க தேவையில்ல. இதே தான் அம்மாவுக்கும். அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்க பேர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் ரெண்டையுமே கொடுக்கணும். ஒருவேளை இப்போ அவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்க பேரை மட்டும் கொடுத்தா போதும், அந்த நம்பரை கொடுக்க தேவையில்ல. அதே மாதிரி மேரேஜ் ஆகி இருக்கிறவங்க மனைவியாக இருந்தால் ஹஸ்பண்டினுடைய பெயர், அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர் ரெண்டையுமே கொடுக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபுனுடைய பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், தற்போதைய ஓட்டர் ஐடி நம்பர் இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் கம்பல்சரி கட்டாயம் ஃபில் பண்ணணும். இதை முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே ரெண்டு பாக்ஸ் இருக்கும், லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று. இதை ரெண்டையுமே ஃபில் பண்ணக்கூடாது. யார் ஃபில் பண்ணக்கூடாது? 2002 பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் ஃபேமிலியில் யாருடைய நேமுமே இல்லை அப்படின்னா அவங்க இதை ஃபில் பண்ண தேவையில்லை, அப்படியே பிளாங்காக விட்டுறலாம். இதை முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே லாஸ்ட்டாக நீங்கள் சைன் பண்ணணும். சைன் பண்ணி இதை வந்து உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ இந்த ஃபார்மினுடைய பின்பக்கம் பேக் சைடு பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணையம் இதுக்கான தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய வாக்காளர் பட்டியல் விவரங்களை தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் தரவுதளத்தில் உள்ள விவரங்களுடன் ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு வாக்காளர் பதிவு அலுவலர் ERO ஒரு அறிவிப்பை கொடுப்பார் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிற SIR ஃபார்மில் 2002 பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம ஃபேமிலியில் யாருடைய நேமுமே இல்லை, அதனால இந்த தகவலை அந்த ஃபார்மில் நம்ம கொடுக்காத விட்டிருந்தாலோ அல்லது அதில் தவறான தகவல்களை நம்ம கொடுத்துருந்தாலோ, இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஓட்டர்ஸை ERO வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுப்பார், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார் அப்படிங்கிறாங்க. அந்த அறிவிப்பை பெறும் வாக்காளர்கள் கீழ்கண்ட வகைகளுக்கு ஏற்ப ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஓட்டர்ஸை ஒரு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. அவங்க எந்த கேட்டகரி கீழே வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கீழே கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அது என்னென்ன கேட்டகரின்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், 1/7/1987க்கு முன்னாடி இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க பிறந்த தேதி பிறந்த இடத்த நிரூபிக்கிற மாதிரி கீழே கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். இது கேட்டகரி 1. அடுத்தது கேட்டகரி 2. இதில் பாருங்க, 1/7/1987 முதல் 2/12/2004 வரை இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க பிறந்த தேதி பிறந்த இடத்த நிரூபிக்கிற மாதிரி கீழே கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வைக்கணும். அதோடு இல்லாமல் அவங்க அப்பா அம்மா இவங்களுடைய பிறந்த தேதி பிறந்த இடத்தை நிரூபிக்கிற மாதிரி கீழே கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். இது கேட்டகரி 2. அடுத்தது 2/12/2004க்கு அப்புறம் இந்தியாவில் பிறந்திருந்தாங்கன்னா இது கேட்டகரி 3. பிறந்த தேதி பிறந்த இடத்தை நிரூபிக்கிற மாதிரி, அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கும் பிறந்த தேதி பிறந்த இடத்தை நிரூபிக்கிற மாதிரி கீழே கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வைக்கணும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, பெற்றோரில் யாரேனும் ஒருவர் இந்தியர் அல்லாதவர் என்றால் நீங்கள் பிறந்த நேரத்தில் அப்போதைய அவரது செல்லுபடியாகிய கடவுச்சீட்டு மற்றும் நுழைவு விசாவின் நகலை சமர்ப்பிக்கவும் அப்படிங்கிறாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருந்தால் வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகம் வழங்கிய பிறப்பு பதிவுச் சான்றினை இணைக்கலாம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, பதிவு இயல்பு நிலை வாயிலாக இந்திய குடியுரிமை பெற்றிருந்தால் குடியுரிமை பதிவுச் சான்றிதழை இணைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு கீழே கடைசியாக கொடுத்துருக்குறாங்க ஒரு 13 டாக்குமெண்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பாருங்க, அதில் முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கடவுச்சீட்டு, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்வி சான்றிதழ், ஸ்கூல் டிசி அல்லது மார்க் ஷீட்டை கூட நம்ம ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். அப்புறம் தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிடச் சான்றிதழ், ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் அல்லது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இதை கூட நம்ம ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம ப்ரூஃபாக வைக்க முடியும். அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ், இதையும் நம்ம ப்ரூஃபாக வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி 13 கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானதை மட்டும் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இப்போ இது யாருக்கு பொருந்தும்? 2002 பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் ஃபேமிலியில் யாருடைய பேருமே இல்லாமல் இருந்தாலோ அல்லது தவறான தகவல் கொடுத்துருந்தாலோ அவங்களுக்கு தான் ERO ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்டை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது மாதிரி தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ந்து வெளியிடுவோம். அதனால் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.